எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்க்க போகிற மந்திரம் ஸ்ரீமன் நாராயணனோட அற்புதமான ஒரு மந்திரம். ஒரு வரியில் அமைந்திருக்கிற இந்த மந்திரம் இந்த கலியுகத்தில் இந்த மனித பிறவியில் மனிதர்களாகிய நம்ம சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள், இன்னல்கள், துயரங்கள், குறைபாடுகள் இது அத்தனையும் கலைந்து நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாரி வழங்கி நம்ம காக்கக்கூடிய அற்புதமான கடவுள் யார் அப்படின்னா பெருமாள் தான். அந்த பெருமாளுடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணிட்டு வர்றதன் மூலமாக நம்மளுடைய சோதனைகள் அத்தனையும் கலைந்து நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை தந்து அருள்வதில் அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். இந்த நாராயணனோட இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி நீங்கள் நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு வரும்போது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி, அதாவது நம்ம வாழற இந்த காலகட்டத்திலையும் வாழ்க்கைக்கு அப்புறம் உள்ள காலகட்டத்திலையும் நமக்கு இகபர சுகங்களை அருளக்கூடியவர் அந்த பெருமாள். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினசரி நூற்றி எட்டு முறை படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா, சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்கள், சௌக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்னென்ன நம்ம கேட்குறோமோ அத்தனையும் நமக்கு பெருமாள் வாரி கொடுத்துருவார். அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இதை வந்து பூஜையாக பண்ணணுங்கிறது இல்லை, நம்ம எப்போ வேணாலும் இதை சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை தூங்கி எழுந்த உடனே, படுக்கிறதுக்கு முன் முன்னாடி, ராத்திரியில் தூக்கம் வரலைன்னா பகலில், இப்படி நமக்கு சதா சர்வ காலமும் நம்ம எப்போல்லாம் கண்ணு முழிச்சுன்னு இருக்கோமோ, நமக்கு ஞாபகம் நினைவு எப்போல்லாம் இருக்கோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா காக்கும் கடவுளான திருமால் நம்ம ரட்சிப்பார் அப்படிங்கிறது உறுதி. அதாவது திமிங்கிலங்களும் சூறாவளிகளும் சூழல்களும் நிறைந்து கிடக்கின்ற இந்த சம்சார சாகரத்தை கடந்து கரை சேர தினமும் நூற்றி எட்டு தடவை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மகா மந்திர ஓடத்தில் ஏறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். எங்கே எந்த வடிவில் என் எந்த பெயரில் நீ என்னை மானசீகமாக வழிபட்டாலும் உன் பிரார்த்தனை என்னையே வந்தடையும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அவருடைய வாக்கிற்கு ஏற்ப இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை தினசரி சொல்லிட்டு வாங்கோ. நல்ல விதமாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை சுமூகமாக போயின்னு இருக்கிறத நீங்கள் உணர முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. அதாவது பெரிய பூஜைகள் பண்ண அவகாசம் இல்லாதவா, வேலைக்கு போகிறவா, சின்ன குழந்தைய வச்சுருக்கிறவா, இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்க ப்ராக்டிஸ் பண்ணி கொடுங்க. டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஆஃபீஸ்க்கு போகும்போதோ இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி போகிறத உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் பழக்கப்படுத்தி விடுங்க.
குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் சொல்லும்போது நம்ம சுற்றி இருக்கிற அதிர்வலைகள் இன்னும் நல்ல விதமாக உருவாகி நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.